அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். மனிதர்கள் காட்டுமிராண்டிகளாக பல தெய்வ கொள்கைகளை வணங்கிக் கொண்டு அரேபிய மண்ணில் வாழ்ந்த காலத்தில் கிறிஸ்துவுக்கு பின் ஐநூற்றி எழுபதாம் ஆண்டு ஒரு மகா புனிதன் அந்த மண்ணில் தோன்றினான். அந்த மனிதனின் நோக்கம் ஒரே இறைவன், அவனை வணங்குங்கள் என்பதாக இருந்தது. அந்த கொள்கையை அந்த மக்களிடத்திலே அவர் வெளியிட்ட போது அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை துன்புறுத்தினார்கள், அடித்தார்கள், கல்லால் அடித்தார்கள், சொல்லால் அடித்தார்கள், பொல்லால் அடித்தார்கள். இறுதியாக அந்த மண்ணை மண்ணை விட்டு வெளியேறி யத்ரீப் என்ற மண்ணில், அதாவது மதீனாவில் அவர் அடைக்கலம் அடைந்தார். அங்கிருந்து பத்து ஆண்டுகளின் பின்னர் கத்தியின்றி, யுத்தமின்றி, எந்த போராட்டமுமின்றி அதே மக்களால் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டு மக்கா வெற்றியின் மூலம் அரேபிய தேசத்தின் மன்னரானார். அவர்தான் எங்களது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்னார் அரேபியாவின் மன்னரானதன் பின்னர் கிறிஸ்துவுக்கு பின் அறுநூற்றி இருபதாம் ஆண்டு அவர்கள் இறையடி எய்தினார். அதற்கு பின்னர் குலஃபாவுர் ராசிதீன்கள், உமையாக்களுடைய ஆட்சி ஏறக்குறைய இருநூறு ஆண்டுகள் அரேபிய மண்ணில் நீடித்தது. அந்த காலகட்டத்தில் இஸ்லாம் வேகமாக உலகமெங்கும் பரவியது. மேற்கு ஐரோப்பா, பாரசீகம், ஆப்பிரிக்கா, ஆசியா என்று உலகின் இருபது வீதமான பகுதிகள் முஸ்லீம்களின் ஆட்சிக்குட்பட்டன. அதற்கு பின்னர் அப்பாசியாக்களின் ஆட்சி ஆரம்பமானது. அப்பாசியாக்கள் என்பவர்கள் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தையான அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களின் சந்ததியினர் ஆவர். அவர்கள் நாடு பிடிப்பதையும் தனது கொள்கைகளை பரப்புவதையும் விட்டுவிட்டு அறிவியல் நோக்கத்திலே இஸ்லாத்தை செலுத்தினார்கள். அவர்களது அறிவியல் வெற்றியின் காரணமாகத்தான் இஸ்லாமிய பொற்காலம் உருவானது. அதில் ஏற்பட்ட மாற்றங்களை, அதனால் விஞ்ஞானத்தில் நாம் அடைந்த முன்னேற்றங்களை பற்றியதே இந்த நூல். இந்த நூலை உங்கள் பார்வைக்காக நான் படைத்திருக்கின்றேன். இது ஒரு கவிதை நூல். உங்களுக்கு, உங்களது அறிவுக்கு இது சிறிது உதவும் என்று நினைக்கின்றேன். இதன் வெளியீட்டு விழா வருகின்ற, அதாவது வருகின்ற சனிக்கிழமை ஏழாம் தேதி மூன்று முப்பது மணிக்கு மாளிகைக்காடில் உள்ள பாவா ரோயல் மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. சகலரும் வந்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வசலாம், வணக்கம்.